நம்பர் வேணுமோ அவங்கெல்லாம். உங்கள் நம்பர் எனக்கு வேண்டாம். உங்களுக்கு என் நம்பர் வேணால் மெம்பர்ஷிப்பில் நாலாவது ஆப்ஷனில் போய் அமுக்கிட்டு வாங்க. நேற்று ஒருத்தர் நம்பர் வாங்கினாரு. காலை வணக்கம், காலை வணக்கம், காலை வணக்கம். உங்களை நேரில் பார்க்க முடியாது. நாலாவது ஆப்ஷனலை தொடவும். மெம்பர்ஷிப் நாலாவது ஆப்ஷனலை தொடவும். பீட்டர் வாங்க. Hi Shankar, hi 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 hi. சாப்பிடலாமா? சாப்பிடல. உங்கள் ஊர் என்ன ஊர்? கேகே கேகே குமார், உங்கள் ஊர் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? சாப்பிடலாமா? ஃபேஸ் காட்டுங்க. காட்டிக்கிறேன், காட்டிக்கிறேன். இப்போ ஆக மொத்தம் யாருக்கும் எதுவும் தேவையில்லை. அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சூப்பர் ஸ்டிக்கர் எதுலையும் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்படி தானே? எனக்கு வந்து இரண்டு குழந்தைகள். ரெண்டு, பெரிய பையன், ரெண்டாவது பையன். என்ன சாப்பாடு? சமைக்கலாமா? சமைக்கலை. பெரிய பையன் ஸ்கூல் போயிட்டான். ஐயங்கொட்டை. ஓஹோ, சரிப்பா, சரிப்பா, சரி சரி. Super super. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சரவணா சாப்பிட்டீங்களாம்மா? என்ன சாப்பிட்டீங்க? தரணி காலை வணக்கம், காலை வணக்கம். எப்படி இருக்கிறீர்கள்? தோசை. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் மாவாட்டின நேரம் சமைக்கிறதே இல்லை வீட்டில். ஜட்டி கலர் சொல்லணும்னா நீ போட்டுட்டு வான்னு சொன்னேன். நல்லது. தாரணி ஹாய் மஹாய். ஃபேஸு காமிக்கிறேன், காமிக்கிறேன். கணேஷ்குமார் ஹாய். திருவெங்கடம். ஓ, செத்து போனால் அங்கே தான் வரும்னு நினைக்கிறேன் குளிக்கிறதுக்கு. சொல்ல முடியாது. ஹாய் மா, ஹாய். ஏஜ் சொல்ல மாட்டேன்ப்பா.
வாழைப்பழம் வேணுமா? கிட்டமுக்கா வேணுமா? யாருக்குன்னு? உங்கள் அக்கா தங்கச்சிக்கா? Good morning Nagu. Face காமிங்கள். காமிக்கிறேன், காமிக்கிறேன். 20 ஏஜா எனக்கா? Super super super, very nice. 18 வயசு பட்டாம்பூச்சி அப்படின்ற மாதிரி இருக்குது. ரவிச்சந்திரன் அண்ணா, குட் மார்னிங். காலுக்கு சொறி பிடிச்சிருச்சு. விஜய் வாங்கப்பா, வாங்க வாங்க. ஃபேஸை காமிக்க போகிறேன். திருமுகத்தை ஒரு முறை காட்டுங்க காட்டுங்கன்ற மாதிரி. கார்த்திகா ஹாய் கார்த்திகா. இல்லை ரவிச்சந்திரன் அண்ணா, சமைக்கவே இல்லை. இது கையை காமிப்போமா? அப்போ வெறும் செவுரை காமிச்சா பார்க்க மாட்டேங்கல்ல. இப்போதான் கார்த்திகா உங்களை வந்து நிறைய பேர் கேட்டு போனாவ. நான் உங்கள் வாரப்ப வாரேன்ட்டு. காமிக்கிறேன் காமிக்கிறேன். அவங்க இங்கே இருக்காங்க ரவிச்சந்திரன்.